மூன்றாம் மனிதன் ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்க மரியாதைக்குரிய அனைத்து பத்திரிக்கையாளர் நண்பர்கள் இருபது நண்பர்கள் மணி எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான அதே மாதிரி இந்த படத்தில் டேரக்டர் ராம்தேவ் அவருக்கு ஒரு நோய் இந்த தயாரிப்பாளர்கள் நிறையா டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே அவருக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்காங்க அவங்க எல்லாத்துக்கும் இன்னைக்கு வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன் படத்தில் நடித்தவங்க நிறைய பேர் எங்கள் ஊர் நடித்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குண்ணா நானும் நிறைய பேர்த்து நிறையா பேத்துக்கூட குசோடியாகலாம் அவங்க படத்தை பார்த்துட்டு இந்த படத்தில் தான் காம்பினேஷன் நடித்தோம் இன்னைக்கு காலையில் இன்னும் இங்கே வந்திருக்க எல்லாருக்குமே நண்பர்கள் எல்லாருமே இந்த இதுக்கு ஃபங்க்ஷன் பண்ணிட்டு போங்கிற மத்த பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே என்னுடைய வணக்கத்தை தெரிஞ்சுக்கிறேன் காலையில் பேப்பர் படித்தப்போ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது என்னென்னா இந்த இருபத்தி மூணாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் வந்து நல்ல பேர் வாங்கின டைரக்டர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரு பெரிய பட்டியல் போட்டிருந்தாங்க கிரா டேரக்டர் வெங்கட் அப்புறம் நான் நடித்த தாரா அந்த படத்தினுடைய டேரக்டர் கணேஷ் பாபு மந்திரமூர்த்தி அயோத்தி படம் பண்ணவர் அப்புறம் விநாயக் சந்திரசேகரன் குட் நைட் அந்த படம் பண்ணவர் விக்னேஸ்வரா போர்த்தொழில் ராம் சங்கையா தண்டட்டி அந்த வில்லேஜை பேர் ராம்குமார் பாலகிருஷ்ணன் இப்போ பார்க்கிங்னு ஒரு படம் அப்புறம் அருண்சேயன் அவருக்கு இப்போ அந்த படம் பண்ணியிருக்காரு அப்புறம் ஹரிகரன் ராம்னு சொல்லி ஜோன் முடியணும் இப்போ ஆயிரம் புட்காசி ரிலீஸ் ஆயிருக்கு ரவி மொழியா இவங்க எல்லாருமே இந்த வருஷத்தில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வருஷத்தில் நல்ல டைரக்டர்ஸ்னு சொல்லி அறிமுகமானவங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது தமிழ் இண்டஸ்ட்ரி அது தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு ஒரு பெருமையான ஒரு சமாச்சாரம் ஏன்னா எப்பவுமே தமிழ் திரையை பற்றி சொல்லும்போது மற்ற லாங்குவேஜில் இருக்கிறவங்கலாம் எங்கிட்ட நேரடியாக கூட கேட்டிருக்காங்க என்னென்னா இங்கே தான் வந்து புது டைரக்டர்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுறது வந்து தைரியமாக புது ப்ரொடியூசரோ வருவாங்க புது இயக்குநர்களை அறிமுகப்படுத்துறதும் இங்கே தான் அதிகமாக நடக்கும் அதே மாதிரி மற்ற எல்லாருமே ஆர்டிஸ்ட்டு இன்ட்ரடக்ஷன் இன்ட்ரடியூஸ் பண்ணுறது எல்லாமே மற்ற ஊர்ல எல்லாம் கொஞ்சம் யோசிப்பாங்க வியாபாரம் மாதிரி இதுங்கிறதுனால கொஞ்சம் எதுக்கு எக்ஸ்பெரிமெண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு தமிழை பொறுத்த வரைக்கும் அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டு அப்படிங்கிறது பெருசாக நினைக்கவே மாட்டாங்க அதே மாதிரிலாம் தமிழில் கதைகளே வந்து எக்ஸ்பெரிமெண்ட்டாக நிறையா கதைகள் வந்து இருப்பாங்க ஸோ இது இத்தனை பேர் வந்திருக்காங்க கிடச்சிருக்காங்க போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுங்கிறது ரொம்ப சந்தோஷமான ஒரு வருஷமாக இருக்குது இன்னும் அடுத்த வருஷத்துல இதோட சிறப்பாக வந்து நிறைய பேர் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இதில் என்னென்ன நான் விமர்சனம் படிப்பேன் விமர்சனம் படிச்சுட்டு படத்தை பற்றி முடிஞ்ச வரைக்கும் சில படங்கள்லாம் பார்த்துக்கணும் சில இது பார்க்க முடியாமல் போயிடும் பத்திரிக்கைகள் அவருடைய விமர்சனங்கள் வந்து இந்த படங்களுக்கு எல்லாமே ரொம்ப ஜெனுவன விமர்சனமாக இருந்தது எல்லாருமே வந்து அவ்வளோ நல்லா அப்ரிஷியேட் பண்ணி இந்த படங்களை வந்து அவங்களுடைய கை கொடுத்து அவங்களுடைய ஆதரவு தெரிவித்து ஏன்னா சக்சஸ்கிறது ரொம்ப முக்கியம் பத்திரிகையாளர்கள் ஊடக அவங்களுடைய இது ஸோ இவங்க எல்லாருமே வந்து கரெக்டான முறையில் அதாவது ராம்தேவ் அவரை பற்றி சொல்லணும்னா நிறைய சொல்லணும் என்னன்னா அவர் எப்படி புரொடியூசர்களை பிடிக்கிறாருன்னு எனக்கு ஒண்ணு புரியல அது ஒரு திறமை வேணும் ஏன்னா நிறைய பேர் வந்து அசிஸ்டன்ட் கூட சில பேர் இருந்தாங்க இவங்க நல்லா வந்துருவா அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பேன் வாய்ப்பு வந்தா தான் நல்லா வர்றதுக்கு வாய்ப்பு வர்றதே ரொம்ப பெரிய பிரச்சனையா இருந்தது அவன் எங்க போய் யாரை பிடிக்கிறதுன்னு தெரியாம டெய்லி போறேன் போறோம்னு சொல்லிட்டு இருப்பான் ஆனால் இது பாருங்க பாருங்கள் ஒரு ஆள் பிடிச்சா பரவாயில்ல ஒரு மூணு நாலு பேர் பிடிச்சிட்டு பாருங்கள் அவங்க வீட்டெல்லாம் வந்து எந்த அளவுக்கு நம்பகத்தன்மையாக அவர் நடந்துக்கிறது பேச்சுவார்த்தைகள் இருந்தால் எல்லாம் அதுக்கு ரொம்ப அவரை பார்க்கும்போது அதுதான் முதல்ல வந்து ஒரு டெக்னீஷியனுங்கிற முறையில் எனக்கு இந்த படத்துக்கு நீ நடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டார் சரி ஒரு டெக்னீஷியன் அவரே ஒரு டைரெக்ட் பண்ணுறவரே படமும் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லும்போது சரிங்க அப்படின்னேன் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது ஒரு வேஷம் போட்டு டக்குடுவது நின்னார் என்னது புதுசாக இருக்கு என்ன இல்லை சார் அப்படின்னாரு அப்புறம் பார்த்தா ரொம்ப முக்கியமான ரோல் எடுத்துக்கிட்டார் அவர் அப்புறம் அவர் எழுதிட்டாருன்னு அதுலேயே நிற்பார் ஏதாவது சொன்னால் இல்லைங்க இது அப்படின்னா இல்லை சார் இதுதான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னாங்க அப்போ நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அது இவர்ட்ட சொல்லுங்க அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு இல்லை இல்லை அது கரெக்டு தான் சார் அப்படின்னு கொஞ்சம் லேட்டாக வருவார் இல்லைன்னா டப்பிங்கில் வந்து சொல்லுவார் அந்த மாதிரி அவர் ஆனால் அவர் கான்செப்ட் ஒன்று அவர் பிடிச்சிருக்காரு அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது அந்த கான்செப்ட் அவர் பிடிச்சது பிக்சர் ஓப்பனிங்லேயே நான் தான் பிக்சர் ஓப்பனிங்கே மேலே ஓப்பன் ஆகும் நான் டிவி பார்க்குறதுக்கு மேடம் அந்த பிரணா இவங்க அந்த டிவியில் வருவான் அவன் குழந்தையோட ஸோ எந்த அதே மாதிரி வந்து அந்த படத்தினுடைய படத்தினுடைய எண்ட்லேயும் வந்து அவங்க மேலே என் மேலேயும் அவங்க மேலே ஃபினிஸ் பண்ணியிருப்பாங்க என்ன கிரைமு க்ரைமாக இருந்தால் கூட அதில் வந்து எப்படி கிரைம் எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து அது நிறைய விஷயங்கள் அப்படி போ அப்படி போய் சுற்றி இப்படி சுற்றி அப்படி வந்துக்கிட்டே இருக்கும் ஆனால் கடைசியில் அது என்ன அப்படின்னா அந்த ஒரு சென்டிமெண்ட் வச்சுருந்தார் என்னென்னா ஒரு இன்னசென்ட்டாக இருக்கிற பசங்கள் யங்ஸ்டர் அவங்க வந்து தப்பு செய்யாத ஒரு அவங்க மேலே தப்பு இல்லை ஆனால் சூழ்நிலை எப்படி ஆகிப்போச்சுன்னு சொல்லிட்டு அவங்க இவங்களுக்காக தியாகம் பண்ணி வருவாங்க இந்த கேரக்டர் அவங்களுக்காக தியாகம் பண்ண வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து அது என்னென்னா அந்த குழந்தைகளை வளர்க்குறதுக்கு அவங்க கஷ்டப்பட்டு அந்த குழந்தைகளை எப்படி ஆளாக்குனாங்க அப்படிங்கிறத வந்து அதை கரெக்டாக கொண்டு வந்து லிங்க் பண்ணி ஃபினிஷிங்கில் அதாவது படத்தில் ஏதாவது ஒரு மெசேஜ் இருக்கான்னு சொல்லி கேட்டோம்னா இல்லை நல்ல மெசேஜே இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு அந்த கதையில் அதை கரெக்டாக லிங்க் எடுத்து வந்திருப்பார் அப்புறம் எங்கிட்ட அதாவது குறைச்சலாக பேசினார் குறைச்சலான நாள்னாரு ஆனால் நிறைஞ்ச நாள் பண்ண மாதிரியே படம் போகிற டப்பிங் பேசுகிறேன் பேசுகிறேன் தீரவே மாட்டேங்க டப்பிங்க என்னங்க இதை க்ளவ எடுத்து வச்சுருக்கீங்க அப்படின்னா அங்கே எடுக்கும்போது என்னென்னா கடை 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 கடன்னு அவர் ஷார்ட் பிரித்து வச்சுருப்பார் எல்லாம் அதில் ஏதாவது ஒன்று அப்படின்னா டிஸ்டர்ப் ஆகிடுவார் அது பிரகாரம் எடுக்கணும் அவ்வளோதான் அதனால் அவளை எடுத்தது பார்த்தா நிறையா அவர் எடுத்த விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தேன் எல்லாம் கரெக்டாகவே எடுத்திருக்காரு எல்லாம் அவனு குறை சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை ஸோ அவர் நான் சொன்ன மாதிரி அவரும் நடிச்சிருக்கார் முக்கியமான ஒரு கேரக்டர் எடுத்துக்கிட்டு இவங்க இந்த பிரணா அவங்களுக்கு அது யார் வச்சு சரி வந்து சொன்னார் அவங்க வயசுக்கு மீறி ஒரு கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் சில நேரங்களில் சில பேர்த்துக்கு வந்து அந்த வயசுக்கு மீறி சில கேரக்டர்கள் வந்து வரும்போது இது அவங்களால முடியுமா முடியாதா அப்படிங்கிற மாதிரி ஆனால் அதெல்லாம் ஒரு அனுபவமா வந்துடும் ஸ்ரீதேவி முன்னடிக்கும்போது போது பாலச்சந்திர சார் அவரை மூட்டை முடிச்சாது அந்த படத்தில் நடிக்கும்போது அவங்க ஏஜுக்கு ரொம்ப சம்மந்தங்களாக ஒரு கேரக்டரா அவங்க பண்ண வேண்டிய வந்தது அந்த மாதிரி நிறையா பேர் நிறையா அந்த ஏஜை தாண்டி கூடி கேரக்டர்ஸ் இது செய்யும்போது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அவங்களுக்கு பின்னால் வந்து ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும் இதில் அவங்க நல்ல இப்போ சிறப்பான முறையில் அவங்க செஞ்சுருந்தாங்க சோனியா அகர்வால் அவங்க ஒரு எனக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் தான் ஒர்க்கு ஆனால் அந்த ஒரு நாள் உட்கும் சிறப்பாக இருந்தது எனக்கு அவங்க பேச வரும்போது அப்படியே பா பார்த்துக்கிட்டே இருந்தேன் ஷார் என்னென்னா அங்கே நான் கூட நடிக்கும்போது அவங்க ஒன்றும் இல்லை விஸ்மரிங்க ஆனால் லிப்பு வந்து கரெக்டாக இருக்குது ஆனால் எனக்கு கேட்கல இது ராம்தேவ் நீங்கள் பேசுனீங்களா அப்படின்னாரு ஏன்னா அவர் அடுத்தது கற்று சொல்கிறக்கு இது பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படி கவனிச்சுக்கிட்டு இருந்தார் அதனால இங்கே வந்து பேச வரும்போது கரெக்டாக கேட்குமா கேட்காதா அப்படின்னு வச்சுக்கிட்டு இருந்தேன் அவங்க இப்போ இங்கிலீஷில் பேசுகிறதுனால அந்த பிரச்சனை இல்லை தமிழில் பேசுறதுனால தான் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கும் ஏன்னா தப்போ வருமோ அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்களுக்கு அந்த கான்சன்ட்ரேஷன் இல்லை இப்போ நான் இங்கிலீஷில் பேசினா நான் கொஞ்சம் யோசிச்சு பண்ணலை அது மாதிரி அவங்க தமிழில் பேசினா அவங்க அப்படி It was uh, amazing working with everyone, the whole team, and I. Uh, um, uh, I think I have to thank uh, um, director Ramle for uh, giving me the opportunity to uh, act with the uh, Sir, uh, a legend, and um, amazing experience. Uh, I was really. Uh, Looking forward to this show because Poet uh, Tipri, you know, a, a senior artist, a legend, is going to be there on the sets. How is it's going to be? And it was wonderful. I learned a lot from Sir. And uh, thank you, thank you, Sir. It was wonderful working with you, It was <coughs> wonderful working with you, with you too, and the whole team. Uh, wishing everyone uh, a lot of success and uh, hope you all like the uh, movie. Thank you. நந்த மனஸ்வி ஜி திரு டிவிக்கு லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க அப்போ தான் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ்லாம் வரும் தேங்க்யூ ஆல் பை பாய்